அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அதிகாலை அவைக்கு நேரமாயிற்று. நாய் அன்பே,
வாய் மனவர் வாய் மனவர் வாய் மனவர் வாய்க்கவே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே! வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே!
வாய் மனவர் வாய் மனவர் வாய் மனவர் வாய்க்கவே வாய்க்கவே. Sit down, please, come on.
நாய் அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன்.
ஆட்டுங்க ஆட்டுங்க.
டாய், அதிகாலை எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டியவன் இன்று மட்டும் என்ன காலத்தாமதம்?
ஓ ஆமாங்க ஐயா, தப்பா நினைக்காதே. எனக்கு முட்டாடி ஒரே சண்டை, ஒரே தகராறு. உங்க மேல அடிச்சு சைடுக்கு அவன் சொல்லிட்டு வரேன் நான்.
டேய், மனைவி அடிக்கிற ஒரு கணவனா
அப்ப நான் பகுத்துட்டு பொண்டாட்டி அடிக்க முடியும். அவன் வந்து ஒதுக்க மாட்டான்.
என்ன சொல்ற?
ஊர் தகராறு உருவாக்கு பழகுது.
டேய் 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 டேய், எதுக்கு மனைவி அடிக்கிற?
எனக்கு வடனா ரொம்ப பிரியங்க.
வடை
அது மெது வடனா ரொம்ப பிரியம்.
மெதுவடை
அது ஓட்ட வடனா இன்னும் பிரியம் எனக்கு. ஆமா, ஏன்னா கல்யாணமா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
முதல் பந்தி,
ஏன்னா காரியம் கரமாந்தமா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
முதல் பந்தி,
ஏன்னா திருவாகுதா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
முதல் பந்தி.
எதுக்கு வட்டை சாப்பிட்றதுக்கு?
எதுக்கு? வடை வடை.
ஆமாக்கு பொங்கல் வச்சு எம்மண்டாட்டி வர சொல்லு, விநாயகர் சதுர்த்தி வந்து எம்மண்டாட்டி வர சொல்லு, வெச்சு போர் வந்து எம்மண்டாட்டி வர சொல்லு, பொங்கல் கூட வச்சு எம்மண்டாட்டி வர சொல்லு.
சரி சரி சரி, எனக்கு விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்தா செய்து கொடுப்பான்.
நான் வாங்கி குத்துங்க. அவன் எங்க வடை சுடுறான்?
ஏன்
காலைல 8 மணி டிவி ஆட்ட உக்காந்தா நைட்டு 12 மணி வரைக்கும் சீரியலே சீரியலே சீரியல சீரியல கட்டி ஆயுது கிடக்குறாங்க எல்லாம். ஆமா, வர சொல்ல மாட்டேறாங்க.
நல்லதே பண்ணக்கூடாது.
ஆமாங்க, வர சொல்ல மாட்டேன்டா. இனிமே இவளை நம்ப கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை முயற்சி பண்ணி சாப்பிட்டுனோம்.
சரி,
அப்படின்னு நேரா ஒரு கடைக்கு போனேன்.
கடைக்கு அப்படியா?
2 வடை வாங்கி சாப்பிட்டேன். மெது வடை, ஓட்ட வடை சாப்பிட்டுங்க. அதை பூனை மசூர் மாட்டிச்சு
ஏடே, எவனாகில வடையில போன மாதிரி போடுவான்.
போட்டுக்கிறாங்க. அது காத்தால வச்சு பிசல் அடிக்குது.
சரி,
கேணிக்காடு போங்க தான் பம்ப் செட் மாதிரி அடிக்குது. கலக்கி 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 அடிக்குதுங்க.
அப்படியா?
ஆமாங்க, குடலே வெளியே வந்து போலுக்குது.
ஐயோ,
எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. நேராக கடை காட்ட போனாங்களா, பாய் கம்மியாக்கி துட்டு குத்தாண்டா வடை வாங்குறோம், ஏன்டா பூனை மத்தெல்லாம் போட்டுங்க அப்படின்னு கேட்டேன்.
வடையை வாங்கினேன்.
அதுக்கு அவன் சொன்னான், ஏய் நான் ஹோட்டலில் முதலாளி மாசம் உள்ள போய் பாடுறான்.
முதலாளி உள்ள போய் பார்.
உள்ள போய் பார்த்தா கண்ணம் கரியாலும் மொக்க மாதிரி ஒருத்த உக்காந்துக்கிறான்.
அப்படியா சொல்ற?
பனின்னு கூட கிடையாது, ஒரு சொக்கா கூட கிடையாதுங்க.
அப்படியா?
சொக்கா கூட கிடையாது, அவனுக்கு ஒரு கையும் கிடையாது.
சரி, ஒரு கையில எப்படா வடை சொல்றான்?
கண்ணம் கரியாலும் உக்காந்துங்கிறான். வடை சுடுறான் பாரு எப்படி மாவாட்டான் தட்டான் போடுறான், மாவாட்டான் தட்டான் போடுறான், மாவாட்டான் தட்டான் போடுறான்.
எப்படி?
அப்பதான் நான் நினைச்சேன், அட்டாட்டா நான் சாப்பிட்டது பூனை மசூரு கிடையாது, அவன் அக்குலு மசூருன்னு காசல வச்சு பீசல் அடிச்சிச்சு.
அடடா, கிடையாது.
அதை பார்த்தோன்னு வாஜா வந்துச்சு.
அப்படியா?
அதே ஆத்தத்துல வந்து உங்க மேல அடிச்சு சைடுக்கு வாழ சொல்லிட்டேன் மாட்டேன்.
சைடுக்கா வேலை?
ஆமாங்க, ஒரே சொல்லு.
அப்படியா?
ஆமா ஆமா சொல்லிவிட்டு மாதிரி அவ சும்மா இருந்தாளா?
டாய் இருப்பாளா
ஏன் கம்யூனிட்டி தாலி கட்டின்னு வந்துட்டு என்ன அடிக்கிறாடா அப்படின்னு நேராக போய் கேஸ் கொடுத்துட்டா.
அப்படின்னு கொடுக்காம நிக்க வச்சிட்டாங்களா?
ஏன்னா தூய்மை கிளிக்குள்ள நிற்க வச்சா. இந்த பக்கம் சேர்த்து பேச்சு உக்காந்துங்கிறாரு.
ஏ, அவர் சீதபேதி அல்ல, நீதிபதி.
அட ஏதோ ஒரு பேச்சு உக்காந்துங்கிறாரு.
ஏ
ஏ கம்நாட்டியா ஏன்டா தாலி கட்டிட்டு வந்து ஏன்னா பொண்டாட்டி போய் அடிச்சுக்கிறா கம்நாட்டி இங்கே கேஸ் வந்துச்சு என்னடா பண்ணுறதுன்னு கேட்டார்.
ஏ
ஏன்னா நீ ஒன்று பண்ணுன்னு. அட போய் அவர் டைவர்ஸ்காரன், டைவர்ஸ் நான் சும்மா தான் எனக்கு இது ஏற்று கொடுண்ணே.
டைவர்ஸ்.
வாங்கப்பா வாங்கப்பா.
டைவர்ஸ் சும்மாக்குதா?
ஆ ஆ என்னங்க?
அட விளக்காதவரே, டைவர்ஸ் என்ன தெரியுமா? ஒரு கணவனும் மனைவியும் இருவரை பிரிப்பது டைவர்ஸ்.
ஆமா பிரிச்சும்போ எனக்கு நான் வேணா நான் சொன்னேன் அவர்கிட்ட வாங்கி என்னால் போதும், வாங்கி கொடுத்து சாமான் வாங்கி கொடுத்தது போதும், டைவர்ஸ் வாங்கி குடியாண்ணே.
அப்படியா? சரி.
உடனே அந்த ஆள் சொன்ன டைவர்ஸ் சும்மா கிடையாது கம்நாட்டு 3 முடிச்சு போட்டுக்கிறேன் 15 லட்சம் நஷ்டம் கட்டி போடான்றாரு.
ம் 3 முடிச்சு 15 லட்சமா?
17 லட்சம்.
ஆ
சரி பரவாயில்ல சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அங்கங்க இருக்கிற நேரத்தில் வித்துட்டு ஒரு 5 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு வந்து கட்டிட்டேன்.
வித்து கட்டிட்டியா?
இன்னும் 10 லட்சம் எங்கன்னு கேட்கறாரு.
இன்னும் 10 லட்சம் யார் லட்சம்?
ஓ நான் லூசா நீ லூசாயா? அந்த ஆளை கேட்டேன் நான்.
யாரும் சொல்லு.
ஏன்னு கேட்டாரு. தப்பா நான் போட்டது ஒரு முடிச்சு தான், பின்னாடி நின்று இந்த பொண்ணு மகளிங்க 2 முடிச்சு போட்டாங்க.
ஒரு முடிச்சுதான், 2 முடிச்சு மாட்டாங்க.
ஆனால் 10 லட்சம் அவங்க கிட்ட வாங்கிக்கிட்டேன். அவ்வளோதான். அவங்க பெரிய பணக்காரு, கேஸ் போட்டு அவங்க 2 பேர் கூப்பிட்டு 10 லட்சம் வாங்கிட்டாங்க.
அவ்வளோதான். ஆ கூப்பிட்டு பரவாயில்லதான், பரவாயில்ல.
வாங்கிட்டு எங்களை டைவர்ஸ் பண்ணி விட்டாங்க. வெளியே வந்தோம்.
வந்து
வெளியே வந்தோடனே 2 பேர் மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டோம்.
சேராம பணம் வந்துருச்சு இல்லை, பணமாச்சு.
ஏன் தெரியுமா? இது ஒரு 5 லட்சம், அது ஒரு 10 லட்சம். உம்மால தூக்குடா.
யார் அம்மால?
நான் ஒரு பேச்சு சொன்னேன், தூக்குடா அப்படின்னு 2 பேரும் ஒன்றா சேர்ந்துட்டோம்.
சரி.
ஆனால் ரெண்டாவது நான் தாலி கட்டலை.
ஏம்பா
மறுபடியும் தாலி கட்டினா மறுபடியும் கேஸ் போடுவா, மறுபடியும் 5 லட்சம் நான் அஞ்சு கிடக்கணும் இனாத்துக்குன்னு சொல்லி பங்க் அடிக்கு போய் 5 ரூபா குயிக் பேசி வந்து ஒட்டி விட்டேன் தாலியை.
கேஸ் போடுவா? ஏ ஒட்டி விட்டேன் போ, தாலி ஒட்டி விட்டான்.
ஆமாங்க ஆமாங்க.
அறிவு கட்டவன், அறிவு கட்டவன்.
ஏங்க நீ கூட ஒட்டி விடுங்க, பிரச்சனை வராதா? ஐயோ அடிக்கிறமா இருந்தாலும்.
ஒரு தாலிக்கு அவருக்கு எவ்வளவு மகிமை இருக்கிறது, 3 முடிச்சுக்கு எவ்வளவு மகிமை தெரியுமா உனக்கு?
ஆட போங்க. இப்போ யாருங்க தாலி ஒய்ங்க போட்டுங்கிறாங்க? பாத்ரூம் தொங்கி கிடக்குது. முந்தா நேற்று போனால் எங்கள் ஆயா தாலி அங்கே தான் தொங்குது.
நீ பார்த்த இடத்துல அங்க இருக்கும், எல்லா இடத்துல இருக்க, நீ பார்த்த இடத்துல தான் இருக்கும்.
சரி இரு விடு, சும்மா அதே பிடிச்சி ஆதிங்க பண்ணி.
சரி விடு. ஏன் காலத்தை கட்டத்தில் கட்டணும்?
கேட்ட கேட்டுக்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளி. Yes of course tell me come on yo.
நான் அன்பே மணிமேகலை ஒரு பெண்ணை மணந்து அண்ணவள் ஒரு பெண் குழந்தையை பெற்றான்.
Oh my God. அப்படியா?
பெண் குழந்தை பெற்ற தாய் இறந்து விட்டான்.
போட்டுங்க. பொண்டாட்டி வேணாங்க, பொண்டாட்டியே வேணாம்.
யா
அவன் தாலி கட்டி இப்ப வேதனை படுறான்.
எதுக்கு?
ஏன்டா தாலி கட்டணும் அப்படின்னு இப்ப வேதனை பட்டுங்கிறான். சில பேர் டீ கல்லே உக்காந்து கிடப்பான், சில பேர் ஒயின் ஷாப்லேயே பட்டுங்க கிடப்பான், சில பேர் போய் தான் சாரி மாலை மாலை பண்ணு ஓடி போவான்.
யா
ஏன் போறான்? வீட்டுக்கு போனா அரிசி இல்லப்பா, பருப்பு இல்லப்பா, மிளகா இல்லப்பா, இதெல்லாம் நாங்கள் தான் வாங்கி பண்ணணுமா?
விளங்காதவன் டேய்.
ஆடி மாத்தம் வந்து சேலை எடுத்துக்கணும், அப்ப நாங்கள் தான் எடுத்துன்னு வரணுமா?
ஆண்மை சம்பாதிப்பது எதுக்கு?
அப்ப ஏறு வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்?
ஏறி வேலை. அடப்பா சொல்லாத.
ஆம்பளைங்க பிரியாத்தா ஏறு வேலை விட்டு அண்டர்ஸ்டாண்ட். இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு 1000 ரூபாய் வர போகுது பாரு.
வரும்போது வரும்போது பார்த்துக்க.
நம்மளாம் தூக்கி யாரை கட்ட போறோம்?
டேய், எனது மனைவி இருந்த போது என் மகளை கண்ணை இமைவால் காத்து வளர்த்து விட்டேன்.
ஓ என்னங்க வேல்விழி?
அவளுக்கு பெயரெடுத்தமா வேல்விழி. அவளோ வெளிநாடு சென்றவர் வந்து கொண்டிருக்கிறார்.
சரி. ஆ ஆ ஆ போ, முதல்ல அதை பார்க்கலாம்.
அவளுக்கு ஒரு திருமணத்தை முடிக்கணும்னு சொன்னால் எனது மகளை முதலில் பார்க்க வேண்டும்.
போ போ. கமான். வருகிறான், வந்து கொண்டிருக்கிறான், வந்து விட்டா, வருகிறான் வருகிறான், வந்து விட்டா, போட்டுக்கிறான்.
அப்பா
ஐயோ
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆடுகளை அணிவதெல்லாம் வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமல கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பதில் தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம், ஆடு மனமே ரசிப்பது எல்லாம் வாழ்வின் பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும்.
காவிய சிந்து
மூன்று தமிழும் ஓரிடம் என்று பாட வேண்டும் காவிய சித்து.
மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள் நியாயமா?
நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
ஆமா, கல்யாணம் பண்ணிக்கிறியா? பயங்கர சொத்து.
நாடு வீடு உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை.
என்ன வேணாமா?
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை.
நாடு வீடோ உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை. எதையுமே தாங்கிடும்
மாறாது.
நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்வியை வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமே, அன்பால் அமுதூட்டி தென்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ண தமிழத்து நிலவை காட்டி வருங்காலத்தில் வாடக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன்.
அப்பா அப்பா அப்படியே ஆகட்டப்பா.
நீ நலமோடு இருக்கணும்.
சரிங்கப்பா.
இளவச்சம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கிறியா?
வணக்கங்க வணக்கம். நல்லா இருக்கேன்.
சைமாகிறியா? என்னம்மா ரொம்ப நாள் ஆச்சுமா பார்த்து எவ்வளோ பாயாச்சு. சின்ன வயசுல நீ நானும் எப்படி அப்பா அம்மா மேலே விளையாட்டுலாம் விளையாடணும்.
ஏய், அப்பா அம்மா விளையாட்டு அப்படின்னா
ஆமா, சின்ன வயசுலமா நீ சோறாக்கி கிடப்ப, நான் பெட்லாம் போட்டு கிடப்பேன்.
சோறாகிறது பெட்டு போறது அப்பா அம்மா விளையாட்டா?
அப்பா அம்மா விளையாட்டுமா என்னவா?
எப்படி அதில் அப்பா அம்மா?
ஐயோ, அதான் விளையாட்டு சொல்ல முடியுமாப்பா? ஐயோ, எப்படி விளையாடணும் நம்ம ரெண்டு பேரும். ஐயோ, அந்த காவால மணலை சேர்த்து நான் குச்சி நிறுத்தி விட்ருவேன்.
அது என்ன விளையாட்டு அப்பா?
நீ வான்னு கலரி கலரி பார்ப்பேன், குச்சி நான் காட்டவே மாட்டேன், எடுக்க கூட மாட்டேன்.
நான் கடைசி வரலும் எடுக்க மாட்டேன்.
நான் அப்படியே வச்சிருவேன் குச்சி. அப்புறமேட்டா எடுத்து காட்டுவேன்.
என்னன்னு
குச்சி பார்த்துட்டு நீ அளவுருவ போரு.
நானா?
ஆமா, பொழுந்துருவ நீ. ஏன்னா அந்த குச்சி அப்படி இருக்கும்.
ஆமா சரியா. இவ்வளோ நாள் ஆள் இல்லையா, எங்கே போயிருந்தா?
நான் வெளிநாடு போயிருந்தேன்.
ஐயோ வெளிநாடா?
ஆமா
அச்சோட்டா, போய் இப்போ பாட்டு பாட்டெல்லாம் பார்த்தியா?
ஆமா, முடிச்சுட்டேன்.
சுற்றிலாம் பார்த்தியா? டெல்லி போனியா?
போனேனே, பார்த்துருக்கனே, நல்லா சுத்தி.
ராமர் கோயில் பார்த்தியா? சுற்றி பார்த்தியா நல்லா? நான் தான் பிளான் போட்டு குத்துது.
ராமர் கோயிலுக்கு
கட்டுறதுக்கு பிளான் போட்டு குத்துதா நான் தான்.
நீ என்னடா இவ்வளோ ஒரு சிம்பிளா இருக்க நீ?
நான் தான் கொடுத்தது. சிம்பிளாக தான் இருப்பேன், அதெல்லாம் சொல்லி காட்ட முடியுமா?
ஆ சரி, நீ தான் பிளான் பண்ண, எனக்கு அங்க எப்படி தெரியும்?
நான் தான். ஆ அங்கே எப்படி தெரியுமா?
ஆ
அந்த ராமர் கோயில் பின்னாடி போய் இப்போ பாத்ரூம் இருக்கும், அங்கே என் போட்டா ஓட்டி இருக்கும் பாரு.
ஏண்டா கோயிலுக்கு போனியா? கோயில் இருக்கிற சிலை எப்படி இருக்குது, சைடில் இருக்கிற சித்திரங்கள்லாம் எப்படி இருக்குது, ஓவியம் எப்படி இருக்குது, பெயிண்டிங் எப்படி இருக்குது, அதை பார்த்தேன்னு கேப்பியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி கிடையாது.
பாத்ரூம் பார்த்தேன்னு கேட்கறது கொஞ்சம்.
எல்லாம் போகிறோம், கோயில் உள்ள போகிறானோ இல்லையோ, பாத்ரூம் உள்ள எப்படியும் போய் தான் ஆகணும்.
ஆ
அதனால தான் அங்கே ஒட்டி வச்சுக்கிறேன் நான்.
போட்டோவே.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பாத்ரூமில் ஒட்டி வச்சுக்கிறேன்.
சரி, ஆம்பளை பாத்ரூம்ல பொம்பளை பாத்ரூம் இல்லையா?
ஏன்னா ரெண்டு பேரும் பார்க்கணும் இல்லை, அதனால.
ஓ ஒன்று இவர் தான் இந்த கோயிலுக்கு பிளான் பண்ணுறவர்.
ஆமாம், இன்னொரு பிளான் இருக்குது. அந்த பெரிய பிளானா தான் அந்த டெல்லி தூக்கினு வந்து தமிழ்நாட்டில் வைக்க போகிறேன்.
என்ன பிளானு? என்ன என்ன பெருசு? எந்த இடத்த?
எங்க கடலை மட்டமாயிட்டு கடலை வைக்க போகிறேன்.
கடலை மட்டமாக்கி, அது மட்டமாக்கன்னா நிறைய மண்ணெல்லாம் தேவைப்படுமே.
ஆமாம், மட்டமாயிட்டு ஒரு 4-5 ஊரை குளோஸ் பண்ணிட்டு மண்ணை தூக்கி அங்கே போட்டு போகிறேன்.
ஏன்?
ஏன்னா மட்டமானமா தமிழ்நாட்டில் நிதி வாங்க முடியல, அதனால இது எடுத்துன்னு வந்து பக்கத்தில் அப்படியே அப்படியே வாங்கிக்கலாம்.
ஆ ஓ, அப்படியே கை விட்டு கை விட்டு எடுத்துக்கலாம்.
அதே தான், அதுக்கு தான் பிளான் போட்டுங்கிறேன்.
ஆ
சைலன்ஸ் சைலன்ஸ். நாட்டார் உக்காரு, நாட்டார் அதெல்லாம் கோச்சிக்காது உக்காரு.
அவருக்கு சேர் ஒல்லியா சண்டை.
அதெல்லாம் வேணா, நீ உக்காரு, நீ உக்காரு. இந்த பக்கம் உக்காந்தா 4 பேர் மாறிக்க, நீ எப்படியோ உக்காரு, நான் பார்த்துறேன். யாருன்னா பார்க்க முடியலன்னா சொல்லு, அப்படி இட்டு வந்து ஆட வைக்கிறேன் நான். நீ கவலைப்படாத, நீ இது உன் எதிர்க்க ஆட வைக்கிறேன், நீ கவலைப்படாத நீ.
ஒன்று சொல்லுப்பா.
அதனால இந்த பிளான்ல இருக்கிறேன்.
ஆ
அதெல்லாம் எல்லாம் சரி விட்டுதாரு.
ஆ ஆமா.
நீ வெளிநாள் பட்டப்படி பச்ச. ஆமா, ஐயோ என்ன பாப்பா மனாரம் கவனிக்கலையே, இன்னும் முழுவாதுக்கிற
என்னடா ஏன் என்ன? டேய் சனி முடிச்சுடு, எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடா.
கல்யாணம் ஆவாதி உட்காந்து வாங்கிக்கிங்க. அட பாய்ங்கள, காலம் மாறி போச்சுடா. 2024 அவன் நிலத்தை பட்டா பண்ணது முன்னே சேர ஓட்டி கடாசுறாம்பா.
ஏய் அட பாவி, நான் கைத்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கி பண்ணா யாருன்னா முன்ன போகட்டும், பின்னால காரிட்டு போங்க.
பின்னாடி துப்ப மாட்டான், முன்னாடியா துப்புவான்.
ஏன்
இது போல வாங்கிக்கணும் வந்தா. ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூச்சாக்குது பாரு, சப்பையா இருக்கும் பாரு.
எப்படிடா சொல்ற? அப்ப பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிச்சூத்தி ஒன்று கூட்டு போய்க்குது.
சரி வாய் மூடு.
நான் தான் பிச்சும் பார்ப்பேன்.
யாருன்னா லேடிஸ் கோயம்புத்தூர் ஜென்ட்ஸ் போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாது, நான் தான் போய் யூசு போட்டு கிடப்பேன். நாங்களாம் தெய்வம் மாரி.
என்னடா ஆடு மாடு சீக்கிரம் மாதிரி.
அப்பதான் வழி தெரியாது. உங்களுக்கு குழந்தை பண்ணாங்க போவான்.
ஏ நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் மூலியமா பெற்றுப்பேன்.
டாக்டர் ரெட்டியாக உட்காந்துருப்பான் கத்தி வச்சுக்கின்னு.
எதுக்கு?
போனோன்னா பணம் காசு வருமே, கோவா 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 கோவா. ஒரு குழந்தை கூட இப்போ பிரசவத்தில் பிறக்கிறது இருப்பான்.
ஏ நீ வாய் மூடு.
ஆஸ்பத்திரி போனால் ஆப்ரேஷன் தான். அது உங்களுக்கு வலிக்காதுமா, 10 மாதம் எங்களுக்கு தான் வலிக்கும்.
அதுதான் எங்களுக்கெல்லாம் உடம்பு வலிக்காது. ஆ உங்களுக்கு என்ன வலிக்குது?
நீங்கள் தண்ணி எடுக்க மாட்டீங்க, நாங்கள் தான் எடுத்துக்கணும் அழிஞ்சு கிடக்கணும். வேற கறி வேற வேலைன்னு இப்படி எடுத்து எடுத்து நிறைய பேர் மாறிட்டான் இப்போ.
ஆ கொழுப்பேறி போய் நீங்க மாறினா நாங்க பொறுப்பாடா அதுக்கு?
நீங்கள் மாற வச்சிங்க, நல்லா இருக்கிறவன மாற வச்சு அவங்க கைத்து எடுத்து நீங்கள் அடங்க அடங்க அடங்க.
வாய் மூடு.
ஒரு பஸ்ஸில் ஏற முடியல எங்களால். கோணா சில்லறை எடுத்துன்னு தான் போகணும் போல இருக்குது. அது ஒரு சில்லறை கொடுத்தான்.
ஏன்டா ஒரு 5-10 குடத்துல என்னடா நீ குறைஞ்சு போயிடுற?
அங்கே பார்த்தா எத்தனை பேர் வர்றது, எத்தனை பேர் வர்றது? டேய் அப்போ வர்றாத்தம் இன்னும் ஒருத்தர் ரெண்டு பேரா கேறி என் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் போக முடியல என்னால். ஒரே தொந்தரவாக்குது.
ஏண்டா
இதுக்குன்னே 50 ரூபா மாற்றி பையில் எடுத்துமா வந்தாக்குது.
ஒரு 200 ரூபாய்க்கு சில்லற மாதிரி ஒரு 10 ரூபாய் கொடுத்து என்னடா குறைஞ்சிட்டு போயிடும்? குழந்தை குடிலாம் தருமுடா.
10 ரூபா. இதே போல் 10 பேர் 10 பஸ் ஏறினாக்கா 500 ரூபாய் காலி ஆகிடுது. சரி பரவாயில்ல விடு. வெளிநாடு போய் பட்டப்பாடி படிச்சேன், வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட போகிறேன்.
சி ஏய் செக் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லு.
ஏன் தெரியுமா?
ஏன் அட பாவி, என்னடா வெள்ளிக்கிழமை அதுவும் இந்த மாதிரி சொல்ற?
அப்பா இன்னைக்கோ நாளைக்கோ இருக்கிறாரு. அது இல்லைம்மா, அப்படி கிடையாதும்மா. வயசாகி போச்சு இல்லை, அதனால் ஒரு கால் அது போல் ஆயிடுச்சுன்னா அந்த சரி நான் சொல்றது கேள, இந்த நாட்டை உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறாங்க.
நீ எந்த காலம் சொல்ல தேவையில்ல.
சில பசங்க கேள்வி கேட்பானுங்க, பதில் சொல்லணும்.
இந்த நாட்டை எப்படி ஆளுன்னு எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கிறாரு.
உங்க அப்பா சொல்லி கொடுத்துட்டு கேட்க மாட்டானுங்க.
ஆ
இப்போ செல்போனு காலம், எல்லாம் செல்போன்லேயே பார்க்கறானுங்க.
ஆ
ஆனால் வித்தியாசமாக கேட்பானுங்க அவனுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோ.
உன்ன மாதிரி ஆளுங்களாம் இந்த மாதிரி தான்டா.
அது போல இருந்தா தான் ஊர் திருவிழா நடக்கும்.
எப்படி?
ஊர் திருவிழா தானம் பண்ண மாட்டான் அவன்.
ஆ
பிரிவு கொடுக்காதவங்க அவன் தான் சரக்கு அடிச்சு, திருவிழா பண்ணுங்கடா, மொத்த துட்டு எந்திரான்வான். காலைல பார்த்தா அவன் ஆளே இருக்க மாட்டான். ஏன்னா அது போல காலம். அப்போ தான் திருவிழா கூட நடக்கும் தெரியுமா?
ஆ சரிடா, கேளு கேளு கேளு,
சரி கேள்வி கேட்குறேன், பதில் கரெக்டாக சொல்லு.
கரெக்டாக சொல்கிறேன்.
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
ஆ
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற என்ன குண்டா மஞ்சள் கருவு தான் இருக்கும்.
அதான் துன்றத்திலே இருங்க மஞ்சாக இருக்குன்றதுன்னு. என்னடா இவ்வளோ சிம்பிளா கேரன்னு யோசிக்க மாட்டீங்க? வெளிநாடு போய் பட்டப்பாடி படிச்சுக்கிறோமா, நல்லா யோசி.
ஏண்டா முட்டைக்கு நடுப்புற குண்டா மஞ்சள் கருவு தானே குண்டா இருக்கும்.
ஐயோயோ, அதே குண்டிலே இருங்க, குண்டிலே, வேற எதுவும் இருக்காது.
வேற என்னதான் இருக்கும் அதில்? அப்போ ஐச்சி சனின்னு கோழி குஞ்சுன்னு சொல்ற.
இன்னொருத்தன் சொன்னா சொல்லுவான் குஞ்சு வரும்னு சொல்லிட்டு, கோழி குஞ்சு வரும்னுவான். அப்படிலாம் கிடையாது.
ஆ என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்குன்னு தெரியுமா? யோசனை பண்ணணும். முட்டைக்கு நடுப்புற இட்டு இருக்கும்.
என்ன இட்டு?
முட்டை மூ இட்டை, இட்டுக்கு தான் நடுப்புறா.
ஏய் நீ அந்த மாதிரி கேட்டா நான் கரெக்டாக சொல்லியிருப்பேன்.
நீ சொன்னா பதில கிடையாது.
முட்டைக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டேன்.
நான் கேட்டது முட்டைக்கு நடுப்புற, நீ சொன்னது முட்டைக்குள்ள. You understanding? I'm understanding, no problem. இது கூட தெரியல, பட்டப்படி படி போ வெளிநாடு போயிட்டேன். சரி பரவாயில்ல, இன்னொன்று கேட்குறேன்.
என்னது?
3 6 சேர்ந்தா என்ன வரும்?
3 6 சேர்ந்தா 3 6 18.
என்னது?
3 6 18.
ஒன்னாவது கிளாஸே 3 18 3 அதுவே யோசிமா யோசி.
எவ்வளோ யோசனை பண்ணாலும் அது தாண்டா வர 3 6 18.
இதே தான் வருமா?
ஆமா,
பட்டு படி படிச்சு தான் லாகியா?
சின்ன படிப்பு கூட தானே கணக்கில்
கிடையாது. 3 6 சேர்ந்தா என்ன வரும் தெரியுமா?
என்ன வரும்?
இன்னொருத்தன் சொல்லுவான் 3 6 சேர்ந்தா வெள்ளம் வரும்டான்னுவான்.
ஆ
இன்னொருத்தன் சொல்லுவான் கட்டி வெள்ளமா தூள் வெள்ளமான்னு. அதெல்லாம் கிடையாது. 3 6 சேர்ந்தா 666 வரும்.
எப்படி?
ஆமா, 6 6 6 666. அண்டர்ஸ்டாண்டிங்?
நீ ஏன்டா சைட்ல இருந்து வர?
ஆ ஏமா அதுலயே ஏமா தூங்கி கிடக்குறீங்க?
ஸ்ட்ரைட்டா இருந்து வா.
அப்படி வாங்கம்மா.
ஏன் நீ கிராஸா நீ?
கிராஸ் இல்லை, கிராஸ் இருந்தா கூட வரணும், யோசனை பண்ணணும். அவன் என்ன கேட்பான்னு யோசனை பண்ணணும். என்ன பண்ற நீ? சரி பரவாயில்ல, அதாவது விடு. கோமாகிற காய் எது? கோபமாகிற காய்
ஏய் கோவக்காய்.
என்னது? கேவைக்காய். அதான் கோபமா இருக்கும், கேவைக்காய்.
ஏய் முருங்கடா.
முருங்கக்காய் முறுக்குன்னு இருக்கும்.
அது பின்ன கோவமா முறுக்கி
கிடையாது, கோமாகிற காய் தெரியா?
தெரியலடா எனக்கு.
தக்காளி.
என்னடா என்னடா இது குதிக்கிற?
தக்காளி காளி வந்தா அதான் அது கோபமாகுது.
தக்காளி ஆமாண்டா,
தக்காளி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா, தெரிஞ்சுக்கணும்.
தூரத்தள்ளி குத்திடும்.
நாலேஜை வளர்த்துக்கணும். நாலேஜ் என்ன வளர்க்குறியா? சரி பரவாயில்ல.
சரிடா.
இன்னொன்று அறிவுபூர்வமாக கேட்குறேன். முதுகு தொட்டா மூச்சு விடுவான், காலை தொட்டா பாட்டு பாடுவான். சீ, முதுகு தொட்டா மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு பாடுவான். அவன் யாரு?
ஏன்னா நீயே ஒரு மாதிரி கேக்குற, நான் எப்படி சொல்றது?
நாங்கள் தான் கொஞ்சம் மறந்துட்டேன். என்ன பண்ண சொல்றேன்?
என்ன சொன்ன போது சொல்லு.
அம்மா, முதுகு தொட்டா மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு பாடுவான்.
மூச்சு விடுவான், பல்லவ தட்டான் பாட்டை பாடுவான்.
அவன் யாரு?
அவன் யாரு?
பல்லவே இல்லை, பல்லு.
பல்லுடா.
ஆ, யாரு சொல்லு?
ஏய் தள்ளி போய் நில்லு, ஓடியாரு அப்படியோ. ஏய் இதுக்கு நீயே சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இது கூட தெரியல.
தெரியலடா.
ஓ my God. முதுகு தொட்டா மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு போடுவான்.
ஆ ஆ யாரு?
அவன் யார் தெரியுமா? ஆறு மணி பெட்டி.
எப்படி?
ஆமா, முதுகு தொட்டு இப்படி இப்படி அசிங்கன்னு வச்சுக்கா.
ஆ
ஆமா, அந்த நீட் நீட்டாக பேர் பல்லு மாதிரி.
ஆமா. ஆ
அது அழுத்தினா சரி கம பெதனி சே பாட்டு பாடுவான்.
அது எது சொல்லு?
ஆமா, சரி கம பெதனி சே.
அது இல்லடா, என்ன கேள்வி கேட்டியா சொல்லு.
ஆ, முதுகு தொட்டா மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு பாடுவான்.
ஆ
அண்டர்ஸ்டாண்டு நல்லா இருக்குதா?
நல்லா தானே இருக்குது. ஆ கரெக்ட்.
கரெக்டாக இருக்குதா? இதுக்கு தான் நாலேஜை வளர்த்துக்கணும். இப்படி தான் ஏடா கூடமா கேட்பானுங்க பசங்க.
ஆ
அதுக்கு தான் முதல்ல சொல்லி கொடுத்துட்டேன். எஜமா வா எஜமா, என்னன்னு கேளு. பொண்ணு எதுக்கு வர சொன்ன?
அம்மா, அயல்நாட்டை படைத்தவன் எதற்கு அழைத்தது?
ஆமா, மணி நேரம் உக்காந்து இப்போ உடம்பு பேஜா இருக்குதா?
டேய், அதுக்கெல்லாம் ஒரு ஸ்தானம் இருக்கணும். உனக்கு
ஏய் அவரு என்னுடைய அப்பா
எப்படி?
இருக்கவே படுற
வயசாயிடுச்சு, அவருக்கு டயர்டா தானே இருக்கும்.
ஆமா, படம் வீடு போனேன், இது மலைநூறு போனேன், மொட்டைக்கிட்ட அடியிலையா?
மலைநூறுரா.
மொட்டை அடிச்சா அவ்வளோதான் துட்டு போடும்.
ஆமா, மலைநீர் நீ கூட போறா?
ஏய் எதுக்கு?
இல்லை, மலைநூறு நீ கூட
அப்பா அவன் கேக்குறதே ஒரு மாதிரியான கேள்வி கேக்குறான்.
விளக்காத அவனை விடுமா.
மலைநூறுக்கு போறேன்னு கேக்குறான்பா உன்னை.
அவனை ஒரு விகட கேட்ப, அவனை விட அவனுக்கு என்ன தெரியும்? என்ன போனாதானே தெரியும்.
அவன் போயிருக்கிறான், அதனால தான் அவன் கேக்குறான் உன்னை. எங்கேயோ போய் மாட்டி இருக்கிறான்பா அவன், எங்கேயோ மாட்டின்னு இருக்கிறான் அவன்.
நீ படம் விடு போனா மலையூர் போன மாட்டி. சரி விடுமா.
அங்கே போனா போதும்.
இப்போது கன்னி பருவத்தை விட்டு பங்கு பிறந்து விட்டாய். உனக்கு ஏற்ற வரனை பார்த்து மனமுடித்து விட்டால் பெற்ற தந்தை கடமை தீர்ந்து.
கல்யாணம்
அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க என்னன்னு?
அப்படி கிடையாதுமா. அப்பா பயந்துட்டாரு. இப்பெல்லாம் வேலைக்கு போற பொண்ணுக்கு வீட்டுக்கு வந்தா இல்லைன்னு தெரியல, அவ்வளவு பயமாகுது.
ஆ
அதே தள்ளி ஓடி புத்து.
ஏய் என்னுடைய வளர்ப்பு அந்த மாதிரி கிடையாதா?
ஆ, எந்த அப்பாவும் அது போல வளர்க்கல. அதுக்குள்ளே மிஸ் கால் குத்து, அதுக்குள்ளே தள்ளி மூத்துங்க.
டேய் டேய் டேய், என் மகன் ஒரு நெருப்புடா.
என்ன பண்ண சொல்றான்? நெருப்புன்னு சொல்லாத, அவன் சிகரெட் பற்ற வச்சு மூடுவான்.
பத்த வைப்பான் பத்த வைப்பான்.
ஆ,
அம்மா, ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
அப்பா
ஓஹோ,
அந்த 21 வயது திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மழை செல்லம் பிறக்கும்.
கரெக்டு.
வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காது.
அப்பா நான் திருமணம் நான் வேணாம்னு சொல்லப்பா.
ஆ,
நானும் திருமணம் செஞ்சுக்கிறேன், நிறைய குழந்தைங்களா பெற்றேன், எனக்கு ஆசை இருக்குது.
கரெக்டு.
பிறகு என்ன
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன், நான் ஒரு இடம் போயிட்டேனாக்கா இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா கூட இருந்து பாத்துப்பாங்க?
அம்மா, எனக்கு என்னம்மா குறை? என் நாட்டு மக்கள் இருக்காங்க, நான் இருக்கேன்.
இந்த நாட்டு மக்கள்லாம் நீ பணத்தை கொடுத்தா தான் முன்னால வருவாங்க, இல்லைன்னா போய் மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
நீ நினைப்பது தவறு. மக்கள் வழியே மன்னன் வழி, அவ்வழியே எவ்வழி.
ஏதுமா, நான் ஒன்று சொல்ற தப்பா நினைக்க மாட்டேன்.
ஏண்டா
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. அது குடும்பம் நல்லா இருக்காது, உங்க குடும்பம் நல்லா இருக்காது, நாடு நல்லா இருக்காது. அது எப்ப சம்மதம் சொல்லிட்டோ அப்ப பண்ணி வை. அது குடும்பம் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும்.
டாய், சுடர் விளக்காய் தூண்டுகோல் இருக்க வேண்டும்.
ம், எஸ் ஆஃப் கோர்ஸ்.
தூண்டுகோலா துணையா நீ இருக்க, வினைக்கு மட்டும் இருக்காது.
சரிங்க, ஆகட்டும் ஆகட்டும்.
அம்மா, அவன் சொன்னது போல் எப்போது திருமணம் சொல்வதோ அப்போது உனக்கு திருமணம்.
சரிங்கப்பா.
நீ போமா, பிரியாணி சாப்பிட்டு ரெடியா போ போ போ. யாரா வராங்களே, யாரா அது? ஆ சரி மச்சிட்டியா? வணக்கம்.
வணக்கம்.
யார் பானிய?
என் நாடு முல்லை நாடு.
இந்த மோட்டம் அவ்வளோதான் சொல்ல முடியும்.
மேலே இருந்து போட்டோம். அந்நாட்டு காவல்காரன் மேலே இருந்து போ.
இன்னும் போ, என்ன வேற என்ன சொல்ல சொல்றான்?
உனக்கு ஓலை வந்துக்குது.
ஓலியா முதல்ல சொல்லக்கூடாதா?
ஆமா, 2000 ரூபாய்.
1000 எவ்வளோ? வெட்டு கூலி, வண்டி சாத்தான், கட்டுற கூலி, போடா போல.
ஆளாடுங்க ஆளாடுங்க ஆளாடுங்க. ஆ,
அவன் 1008 வேலை சொல்றான், 2000 எல்லாம் அடக்கமா. நீ என்ன ஓலை சொல்ற?
நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பண ஓலை.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ லிகிதமா? ஏடு டேய் எர்ரா.
ஐயா, இதை அதான் வச்சேன், கொஞ்சம் இங்கே வச்சுட்டு உடனே சேர்த்துக்கிறேன்.
ஆஹா லிகிதமா? எஜமா எஜமா, இதுல என்ன வந்துக்குது பாரு.
லிகிதம்.
எனக்கு படி உப்பு
முல்லை நாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் மடல் யாதனில் மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாற மன்னன் எனக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் 3 ஆண்டு காலமாக செலுத்தவில்லை. இந்த லிகிதம் கண்ட ஒரு வாரத்துக்குள் பணம் செலுத்தவில்லையே உன்னோடு நான் போர் முரசு.
போடா.
ஐயா
யாருக்கு யார் போர் முரசு?
யாரை கேட்கிறாய் கப்ப பணம்? எதுக்கு கேட்கிறாய் கப்ப பணம்? அங்கு கொஞ்சம் விளையாடும் கன்னி இளம் பெண்களுக்கு மஞ்சள் புரிந்தாயா?
ஐயா ஐயா,
நாத்து நட்டாயா? களபறித்தாயா? இல்ல ஏறு ஓட்டினா? இல்ல அண்டத்தா வாட்டினா? ஒக்கால போய் எதுக்குடா கேட்கிற கப்ப பணம்?
ஆ ஆ,
துடிக்கிறது மீசை அடக்கு அடக்கு என்று அடக்கித்தான் துண்டாக்கி விட்டது. தெரிந்து கொள்ளடா.
சுருங்கி விட்டது.
டேய் போதா.
அடோ எப்பா, எங்கடா
டேய் டேய், அம்பை எய்தவன் எங்கே இருக்கிறான்?
எப்பா?
அப்படி என்றால் நீங்கள் ராவணன், நான் கும்பகர்ணன், அவன் ஆஞ்சநேயர்.
இவன் வந்தவன் தூதுவன்.
வாளை தூக்கி கொண்டு வந்து விட்டான்.
அவன் ராவன், அவன் ராமன். டேய், எப்போது என்று போர் என்று சொன்னானோ அவனை போரிலே பணத்தை பெற்றுக் கொள்ள சொல்.
ஐயா, ஆ ஆகட்டும் ஐயா.
ஆனால் ஒன்று, இது வந்தார வாழ வைத்த வையகம்.
ஆ
இந்த மண்ணிலே வந்தவருக்கு விருந்து உண்டு, விருந்து உண்டு. நீ உன் நாடு போ.
நல்லது ஐயா.
விடியில் ஓடு.
ஐயா, ஆ
என்னடா பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ
எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டில் வந்தா சாப்பாடு போட்டு அனுப்ப வேண்டிய எங்க கடமை.
சரி சரிங்க.
நல்லா சாப்பிட்டியா? மீன் சாப்பிட்டியா?
குறையில்லாத சாப்பாடு அள்ளி அள்ளி வச்சுட்டாரு.
இலை இலை ஃபுல்லா மீன் தான்.
என் இலையை தாண்டி வாங்குது.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். எங்க போவியோ நைட்டுக்கு?
அது போய் வந்துட்டேன்.
சரி விடு, போய் வந்துட்டியா? முன்னேற்றிருக்கா கேடா. சரி பரவாயில்ல, உள்ள பிரியாணி சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
ஆ தெரியுமே, பார்க்கலையே.
நான் அதுக்கு வாங்கி கொடுக்கல.
ஆ
சண்டைக்கு வந்தா என்ன எதுவும் பண்ணக்கூடாது. போ போ போ.
பேச மாட்டேன் என்று வருகிறேன்.
முன்னேற்றிருக்க. ஏங்க என்னங்க படலாம் ரெடி ஆகுது?
டேய்.
என்னங்க?